தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஜிஎஸ்டி அந்த குறைப்பு பொறுத்த வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட ஐந்தாறு இது இருந்தது, அந்த வரி விதிப்புகள் இருந்தது. இப்போ வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒன்று வந்து பன்னெண்டு சதவீதமும், இன்னொன்று வந்து பதினெட்டு சதவீதமும், இன்னொன்று வந்து ஐந்து சதவீதம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது பல அது வந்து ஒரு நல்ல விஷயம் தான் பார்க்குறேன். பல்வேறு பொருட்களை வந்து நீங்கள் குறைஞ்சபட்சம் ஐந்து சதவீதத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. சில பொருட்கள் வரி வரி விலக்கு கொடுத்துருக்குறாங்க. குறிப்பாக வந்து நீங்கள் ஆயுள் காப்பீடு மற்றும் மருத்துவ காப்பீடுக்கு வந்து முழு வரி விலக்கு கொடுத்துருக்குறாங்க. அது ரொம்ப வருஷமாக நம்ம கேட்டுட்டு இருந்தது தான். அது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இன்னொன்று என்னென்னா, அவங்க அத்தியாவசிய பொருட்கள் சில பொருட்களுக்கு பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு விழுக்காடு பதினெட்டு விழுக்காடுல சில இதெல்லாம் வந்து ஐந்து விழுக்காடு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுவுமே வரவேற்கத்தக்கது.
மேலே ஏற்றுங்க, மேலே ஏற்று. ஆ,
இன்னொன்று என்னன்னா வந்து இதுல இதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். ஆனால் சில இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு சில விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு. குறிப்பாக நம்மளுடைய சிறு குறு தொழில்களை பொறுத்த வரைக்கும் அந்த லேபருக்கு பொறுத்த வரைக்கும் உண்டான அந்த ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் அதை வந்து பதினெட்டு விழுக்காடா அதை கூட்டியிருக்கிறாங்க. அது வந்து ஏற்கனவே பன்னெண்டு அதை குறைக்கணும், ஐந்து சதவீதத்துக்கு கொண்டு வரணும்னு நினைச்சதை இப்போ பதினெட்டு ஆக்கியிருக்கிறாங்க. அது வந்து நம்முடைய நிதியமைச்சர் அவங்க கண்டிப்பா வந்து இதுக்கு பரிசீலனை செஞ்சு மறுபடியும் அதை குறைக்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இன்னொன்று என்னன்னா, இப்போ வரி குறைப்புங்கிறது ஜனங்களுக்கெல்லாம் நல்ல விஷயம்தான்.
குமுதத்தை மேலே ஏற்று.
அது அதுல மாற்று கருத்தே கிடையாது. அது நம்ம ஒன்றிய அமைச்சருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே வேளையில் என்னன்னா, இந்த வரி குறைப்புனால ஏற்கனவே மாநிலங்களுடைய நிதி வந்து அவங்களுக்கு வந்து குறைப்பு, ஏற்கனவே இந்த ஜிஎஸ்டி வந்ததுலேருந்து மாநிலங்களுக்கு உண்டான அந்த நிதி வந்து வந்து ஒரு பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த வரி குறையிறதுனால பாத்தீங்கன்னா மாநிலங்களுக்கு கூடுதல் வந்து உங்க வரிச்சுமை வரி வந்து வருவாய் வந்து குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது எல்லாருமே சொல்லியிருக்காரு. குறிப்பா பாஜக அல்லாத ஆள்கின்ற பாஜக கட்சியை அல்லாத பிற கட்சியில் ஆள்கின்ற மாநிலங்கள் இந்த பிரச்சனை இருக்கு. நம்முடைய நிதியமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசும் இதை சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்னா, அதை சரி செய்யறதுக்கு வந்து அடுத்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அடுத்த ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு வந்து இந்த வரி இழப்பை சரி செய்யறதுக்கு வந்து ஒன்றிய அரசு வந்து அது கூடுதல் ஏதாவது அது ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் வந்து நம்முடைய மாநிலங்களுக்கு கொடுக்கணுங்கிறதா அது ஒரு ஒரு வேண்டுகோள். மற்றபடி பொறுத்தவரை வரி குறைப்புக்கு ஒரு நல்ல விஷயம். நிறைய அத்தியாவசிய பொருட்களுடைய வரி குறையிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. அது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் தான்.
இந்த விவசாயிகளுக்கு வந்து இந்த இப்போ டிராக்டர்ல அதிலலாம் வரி கொஞ்சம் ஏற்றிருக்கதா சொல்கிறாங்க.
இல்லை, நீங்க விவசாய பொருட்களுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் அது அதாவது ஃபார்ம் எக்யூப்மெண்ட்ஸ் ஃபார்ம் எக்யூப்மெண்ட்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் வரியை வந்து குறைக்கிறது. அது வந்து அதுவுமே முக்கியமாக குறைக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். நிறைய எதிர்கட்சி தலைவர்கள் அதை சொல்லியிருக்கிறாங்க. நானும் அதை வழிமொழிகிறேன். நான் அதில் மாற்று கருத்து கிடையாது.
இப்போ அதிமுக செங்கோட்டையன் வந்து இன்றைக்கி பேட்டி கொடுத்துருக்காரு. அதாவது பிரிந்தவர்கள்லாம் இன்றைக்கி ஒன்று சேரணும், அப்போ தான் அதிமுக பலப்படுத்த முடியும் அப்படின்ட்டு. ஓபிஎஸ் வெளியில் போயிருக்காரு, அவங்கெல்லாம் பிரிஞ்சாலும் ஒன்று சேர ஒரு பத்து நாள் கெடு வச்சிருக்காரு. அதை பற்றி உங்கள்கிட்ட கருத்து?
நீங்கள் அதிமுகவுடைய முன்னணி நிர்வாகி அண்ணன் செங்கோட்டையனுடைய கருத்து வந்து அது அந்த இயக்கத்தை சார்ந்த கருத்து. அது நீங்க அந்த இயக்கத்தை சார்ந்த மற்ற நிர்வாகிகிட்ட கேட்கல, இல்லை அண்ணன் செங்கோட்டை செங்கோட்டையனுக்காண்டி அவர்கிட்டயே கேட்கல, எந்த காரணத்துக்காண்டி அவர் அந்த சொல்லியிருக்கிறாருங்கிறது அவங்க இயக்கத்தை சார்ந்த ஒரு விஷயம். வேற இன்னொரு மாற்று இயக்கத்தை சார்ந்த அதை நம்ம சொல்ல முடியாது. அது அது ஆரோக்கியமானது கிடையாது.
இப்போ டிடிவி தினகரன் வந்து இப்போ திடீர்னு பிஜேபிலேருந்து விலகியிருக்காரு.
பிஜேபியிலேருந்து விலகி இருக்காரு. அதாவது
பிஜேபி இருந்து விலகல, பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகி இருக்காரு.
கூட்டணி
அன்னைக்கு பிஜேபி சேர்ந்திருக்கிறாரா?
கூட்டணி
பிஜேபி கூட்டணியிலேருந்து வந்திருக்காரு. அது
பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகி இருக்கிறாரு. அவரு அவர் அவர் அதாவது இன்னைக்கு காலையில கூட நான் பேட்டியில தான் சொல்றாங்க, எந்த நோக்கத்துக்காண்டி அவங்க அந்த கூட்டணியில சேர்ந்தாங்க, எந்த நோக்கத்துக்காண்டி இந்த கூட்டணி விட்டு வெளியே வந்தாங்கிறது அது ஒரு புரியாத ஒரு புதிரா இருக்கு. இப்ப எங்க கூட்டணியை பத்தி நான் சொல்ல முடியும். நாங்க எங்களுடைய கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நாங்க மதவாத சக்திகள் தமிழ்நாட்டில் வேரூன்றக்கூடாதுங்கிற ஒற்றை இலக்குல தான் நாங்கள் எங்களுக்குள்ளேயே பல வித்தியாசங்கள் இருக்கு. இருந்தாலுமே நீங்க காங்கிரஸா இருக்கட்டும், இருக்கட்டும், பொது உடைமை இயக்கமா இருக்கட்டும், நாங்க என்னன்னா அந்த ஒற்றை இலக்குல வந்து மதவாத சக்திகள் தமிழ்நாட்டுல வேரூன்றக்கூடாது அந்த இதுல வந்து நாங்க ஒன்றுபடுறோம். அதெல்லாம் இன்னைக்கு ஏழு வருஷம் கழிச்சு இன்னைக்கு எட்டாவது வருஷத்துல இந்த கூட்டணி நீடிச்சிருக்கு. இதுல எந்தவித விரிசல்களோ எதுவுமே கிடையாது. இந்த கூட்டணி இனியும் வலுவடைறதுக்குண்டான வாய்ப்புகள் தான் இருக்கு. அதே வேளையில பாஜக தலைமையிலான நம்முடைய அந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நீங்க நீங்களே சொன்னீங்க, நீங்க டிடிவி அண்ணன் அவர் விலகி இருக்கிறாரு, ஓபிஎஸ் அண்ணன் அவர் விலகி இருக்கிறாரு. இனிய சில இயக்கங்கள் பொறுத்த வரைக்கும் அவங்களும் நாங்க டிசம்பர் மாதத்துல தான் நாங்க அறிவிப்பு சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஒரு ஒற்றுமை இல்லாத, ஒரு தொலைநோக்கு சிந்தனை இல்லாத ஒரு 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 இதாக தான் இருக்கு அந்த கூட்டணியை பாக்குறேன் நான். மற்றபடி நீங்க அந்த என்ன கேள்வி எதுக்காண்டிங்கிறது அவங்க அந்த கூட்டணி வெளியே போனாங்கிறது நீங்க அவங்க கிட்ட தான் நீங்க கேட்கணும்.
அப்போ எல்லா கட்சி இதுலேயும் வந்து ஒரு கூட்டணி விரிசல் இருந்துகிட்டு இருக்குது கட்சிக்குள்ள. அதே மாதிரி மதிமுகலையும் இப்போ தொடர்ந்து நான் கொஞ்ச நாளாக இருந்துகிட்டு இருக்குது. அதை பற்றி என்ன சொல்றீங்க?
எது அதாவது ஓ கட்சிக்குள்ள சொல்றீங்களா?
கட்சிக்குள்ள
அது நாங்க இன்ஃபேக்ட் மறந்து போய் பல பல வாரங்களாச்சு. நாங்க மாநாடு மாநாடு நீங்க செப்டம்பர் பதினஞ்சு அண்ணா பிறந்தநாள் மாநாடு வந்து ரொம்ப சிறப்பாக நாங்கள் கொண்டாடணும் இருக்கிறோம்.
இல்லை.
நாங்க நீங்க இந்த வருஷம் மதிமுக மாநாடு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு திரும்பி பார்க்கிற ஒரு மாநாடு இருக்க போது மதிமுக ஒரு மறுக்க முடியாத சக்தி, யாரும் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியா அது உருவெடுத்துருச்சுங்கிற உணர்த்து உணர்த்துகின்ற விதத்தில் இந்த மாநாடு அமையும். நீங்க பத்திரிகைகள் உங்களை நீங்களே பார்க்க போறீங்க இன்னைக்கு மாநாட்டில். நாங்க அந்த வேலையில நாங்க இருக்கிறோம். நீங்க அடுத்த கட்ட இயக்க வளர்ச்சி, நீங்க இந்த கூட்டணியை வலுப்படுத்துறது, நாங்க அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிறோம். இதனால கட்சியை வலுப்படுத்துறதுக்கான எல்லா முயற்சியும் நாங்க இறங்கிட்டு இருக்கோம். நாங்க அவருக்கு அவர் அந்த நபர் சொன்ன கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் நாங்க பதில் சொல்லி, நான் மாத்திரம் கிடையாது, தலைவர், எங்களுடைய துணை பொதுச் செயலாளர்கள் எல்லாருமே அவங்க பதில் கொடுத்திருக்கிறாங்க. அவர் வந்து மேற்கொண்டு இதை வந்து நாங்க இதை அவர் சொல்றது கேட்கிற கேள்விகளுக்கும் குற்றச்சாட்டுகளுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. அதை நீங்க புறந்தள்ள வேண்டும் தான் நாங்க எல்லாருக்கும் சொல்றோம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் இப்போ பெரும் கூட்டணியாக வந்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ.
அதாவது சகோதரர் விஜய் நான் பல முறை இதுதான் சொல்றேன், ரிப்பீட்டடா நான் என்ன சொல்றேன்னா, அவர் ஒரு சினிமா நட்சத்திரம், மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம், அவருக்கும் ஒரு லட்சக்கணக்கான ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கு. அதை அவர் ஒரு அரசியல் இயக்கத்துக்கு ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். அதே வேளையில அரசியல் ரீதியா தேர்தல் களங்கள் அவர் வெற்றி பெறணும்னா, அந்த உச்ச இடத்துக்கு வரணும்னா அவருடைய செயல்பாடுகள் வச்சுதான் இருக்கு.
அந்த அதை வந்து வருங்காலங்களில் அவருடைய செயல்பாடுகள், அவருடைய உழைப்பு, இதெல்லாம் அரசியலுங்கிறது என்ன நான் சொல்லியிருக்கிறேன், இது ஒரு hundred metres two hundred metres ஓட்டப்பந்தயம் கிடையாது, இது ஒரு மேரத்தான் ஓட்டப்பந்தயம். இது வந்து சலிக்காம என்னதான் தொய்வுகள், இப்போ எங்க இயக்கம் மதிமுக அதிகமா தோல்விகளை சந்திச்ச ஒரு இயக்கமும் தலைவரும் நம்ம வைகோவும் நம்ம மதிமுகன்னு சொல்லலாம். ஆனா கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு வருஷம் கழிச்சு முப்பத்தி ரெண்டாவது வருஷம் நாங்கள் பயணிக்கிறோன்னா அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அந்த கொள்கையை பற்றி எங்க இயக்க தோழர்கள், நிர்வாகிகள் இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், அவங்க வந்து எந்தவித பிரதிபலனும் ஏற்காம எதிர்பார்க்காம தலைமையும் சரி தொண்டர்களும் சரி அந்த ஒரு ஒரு கொள்கை உறுதியோட நாங்கள் இந்த இயக்கம் பயணிக்கிறதா இவ்வளவு வருஷம் நாங்கள் போயிருக்கோம். சகோதரர் விஜய் பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம். அவர் வந்து இன்னைக்கு வந்து வாய்ப்புகள், அவர் எந்த இலக்கியம் இலக்கியம் அவர் அடைய முடியாதுன்னு கிடையாது, அந்த அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அவருடைய செயல்பாடுகள், கொள்கைகள், வர்ற காலங்கள் அவருடைய இதை வச்சுதான், அவருடைய முயற்சி, அதை வச்சு நம்ம சொல்ல முடியும்.
இல்லை,
கேள்வி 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 கேளுங்க.
அப்படியே ஜிஎஸ்டி இப்போ குறைச்சிருக்காங்கல்ல, அதை பற்றி கொஞ்சம்.
என்ன உள்ள போ, உள்ளே போங்க,
ஜிஎஸ்டி அந்த குறைப்பு பொறுத்த வரைக்கும் அதாவது கிட்டத்தட்ட ஐந்தாறு இது இருந்தது, அந்த வரி விதிப்புகள் இருந்தது. இப்போ வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒன்று வந்து பன்னெண்டு சதவீதமும், இன்னொன்று வந்து பதினெட்டு சதவீதமும், இன்னொன்று வந்து ஐந்து சதவீதம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அது பல அது வந்து ஒரு நல்ல விஷயம் தான் பார்க்குறேன். பல்வேறு பொருட்களை வந்து நீங்கள் குறைஞ்சபட்சம் ஐந்து சதவீதத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. சில பொருட்கள் வரி வரி விலக்கு கொடுத்துருக்குறாங்க. குறிப்பாக வந்து நீங்கள் ஆயுள் காப்பீடு மற்றும் மருத்துவ காப்பீடுக்கு வந்து முழு வரி விலக்கு கொடுத்துருக்குறாங்க. அது ரொம்ப வருஷமாக நம்ம கேட்டுட்டு இருந்தது தான். அது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இன்னொன்று என்னென்னா அவங்க அத்தியாவசிய பொருட்கள் சில பொருட்களுக்கு பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு விழுக்காடு பதினெட்டு விழுக்காடுல சில இதெல்லாம் வந்து ஐந்து விழுக்காடு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுவுமே வரவேற்கத்தக்கது.
மேலே ஏற்றுங்க, மேலே ஏற்று. ஆ,
இன்னொன்று என்னன்னா வந்து இதுல இதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். ஆனால் சில இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு சில விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு. குறிப்பாக நம்மளுடைய சிறு குறு தொழில்களை பொறுத்த வரைக்கும் அந்த லேபருக்கு பொறுத்த வரைக்கும் உண்டான அந்த ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் அதை வந்து பதினெட்டு விழுக்காடா அதை கூட்டியிருக்கிறாங்க. அது வந்து ஏற்கனவே பன்னெண்டு அதை குறைக்கணும், ஐந்து சதவீதத்துக்கு கொண்டு வரணும்னு நினைச்சதை இப்போ பதினெட்டு ஆக்கியிருக்கிறாங்க. அது வந்து நம்முடைய நிதியமைச்சர் அவங்க கண்டிப்பா வந்து இதுக்கு பரிசீலனை செஞ்சு மறுபடியும் அதை குறைக்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இன்னொன்று என்னன்னா இப்போ வரி குறைப்புங்கிறது ஜனங்களுக்கெல்லாம் நல்ல விஷயம்தான்.
குமுதத்தை மேலே ஏற்று.
அது அதில் மாற்று கருத்தே கிடையாது. அது நம்ம ஒன்றிய அமைச்சருக்கு.